சாதி வெறி கும்பலுடைய படுகொலைக்கு முயற்சிக்கப்பட்டு அவர் இன்றைக்கு தேறி வந்திருக்கின்ற ஒரு மாணவர் தான் nanguneri chinnadurai அவர்கள். மருத்துவமனையில் இருந்து கொண்டே ஆசிரியருடைய உதவியோடு தேர்வு எழுதி இன்றைக்கு 469 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார் சின்னத்துரை. தலித் மாணவர்கள் இப்படிப்பட்ட வன்முறைகளுக்கு, சாதிய அந்த வன்முறைகளுக்கு பதிலடி கொடுப்பது என்பது இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மதிப்பெண்களை பெறுவதன் மூலமாக தான் முடியும். கல்வியே மிகச்சிறந்த ஆயுதம். கல்வி நமது ஆயுதம், கலைகள் நமது கேடயம் என்கிற அந்த முழக்கத்துக்கு ஆதரவாக இன்றைக்கு சின்னத்துரை இருந்திருக்கிறார். மாணவர்களுக்கும், தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் நம்முடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றியடைந்திருக்கின்ற அத்துணை மாணவ செல்வங்களுக்கும் ஆதித்தமிழர் கட்சியின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். உங்களுடைய கடின உழைப்பால் ஒரு மிகச்சிறந்த மதிப்பெண்களை பெற்றிருக்கிறீர்கள். குறிப்பாக தலித் மாணவர்கள் சாதிய வன்முறையை, சாதிய அடக்குமுறைகளை தாண்டி அவர்கள் தேர்ச்சி பெறுவது என்பதே ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சாதி வெறி கும்பலுடைய படுகொலைக்கு முயற்சிக்கப்பட்டு அவர் இன்றைக்கு தேறி வந்திருக்கின்ற ஒரு மாணவர் தான் nanguneri chinnadurai அவர்கள். எவ்வளவோ கொடூரமாக தாக்கி அவருடைய கைகால்கள் வெட்டப்பட்டு தேர்வு எழுத முடியாத நிலைமையிலும் மருத்துவமனையில் இருந்து கொண்டே ஆசிரியருடைய உதவியோடு தேர்வு எழுதி இன்றைக்கு 469 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார் சின்னத்துரை. அவருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தலித் மாணவர்கள் இப்படிப்பட்ட வன்முறைகளுக்கு, சாதிய அந்த வன்முறைகளுக்கு பதிலடி கொடுப்பது என்பது இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மதிப்பெண்களை பெறுவதன் மூலமாக தான் முடியும். கல்வியே மிகச்சிறந்த ஆயுதம். கல்வி நமது ஆயுதம், கலைகள் நமது கேடயம் என்கிற அந்த முழக்கத்துக்கு ஆதரவாக இன்றைக்கு சின்னத்துரை இருந்திருக்கிறார். ஆகவே ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் மேலும் மென்மேலும் முயற்சி எடுத்து அதிக மதிப்பெண்களை பெற வேண்டும். அதேபோல் அனைத்து மாணவர்களுக்கும், தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் நம்முடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆதித்தமிழர் கட்சியுடைய தோழர்கள் ஆங்காங்கே நீங்கள் முயற்சி எடுத்து அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு என்ன படிக்க வேண்டும் என்பதை பற்றிய பயிற்சிகளை, வழிகாட்டுதல்களை நீங்கள் வழங்க வேண்டும் என நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 10ஆம் வகுப்பு முடித்த பிறகு அவன் என்ன குரூப் எடுக்கிறான் அப்படிங்கிற பொறுத்து தான் அவனுடைய எதிர்காலமே இருக்குது. ஆகவே 10ஆம் வகுப்பு முடித்த பிறகு என்ன குரூப் அவனை தேர்வு செய்து, சில பள்ளிகள்லாம் நல்ல குரூப் கொடுக்க மாட்டாங்க. நம்முடைய தோழர்கள் தலையிட்டு அவர்களுக்கு நல்ல குரூப்பை வந்து தேர்வு செய்து கொடுக்கணும். அதே மாதிரி 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கு அவர்கள் மேற்கொண்டு என்ன படிக்கணும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜா, மெடிக்கல் லைனில் போகிறாங்களா, அல்லது அவர்கள் வேறு எந்த யூபிஎஸ்சி மாதிரியான தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய வகையில் வேறு ஏதாவது கோர்ஸ் படிக்கிறாங்களா, இன்ஜினியரிங் போகிறாங்களா? ஸோ இந்த மாதிரியான பல வழிகாட்டுதல்களை நம்முடைய தோழர்கள் ஆங்காங்கே செய்ய வேண்டும் என இந்த வீடியோ பதிவின் மூலமாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.